மதுரையிலிருந்து குருவாயூர் வரை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலில் முன்பதிவில்லாத பெட்டிகள் குறைக்கப்பட்டு முன்பதிவு செய்த படுக்கை வசதி பெட்டிகள் இணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த அறிவிப்பை தெற்கு ரயில்வே தற்போது ரத்து செய்திருக்கின்றது. தற்போது உள்ள அதே பெட்டி முறையிலேயே தொடர இருக்கின்றது. மேலும் இந்த ரயிலுக்கு விரைவில் LHB வகையிலான பெட்டிகளும் வழங்கப்பட இருக்குது. மேலும் வர இருக்கும் கோடை காலத்தை முன்னிட்டு மதுரையிலிருந்து ஜோத்பூருக்கும் சென்னையிலிருந்து ஜோத்பூருக்கும் சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே தெற்கு ரயில்வே சார்பாக ராஜஸ்தான் மாநிலத்திற்கு 3 சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது கூடுதல் ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோல இதை பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 16327 16328 என்கிற எண்ணில் மதுரையிலிருந்து குருவாயூருக்கும் குருவாயூரிலிருந்து மதுரைக்கும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. மதுரையிலிருந்து செங்கோட்டை, செங்கோட்டையிலிருந்து கொல்லம், புனலூரிலிருந்து குருவாயூர் உள்ளிட்ட 3 ரயில்களையும் ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு ரயில் தான் மதுரை குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த 3 ரயில்களும் ஒன்றிணைக்கப்பட்டு மதுரை குருவாயூர் ரயிலாக மாற்றப்பட்ட போது 2 ஸ்லீப்பர் பெட்டிகளும் ஒரு AC 3 tier பெட்டியும் இந்த ரயிலில் இணைக்கப்பட்டது. ஏனென்றால் நீண்ட தூரம் பயணம் என்பதனால முன்பதிவு பெட்டி கட்டாயம் தேவை என்பதனால முன்பதிவு பெட்டியை இணைச்சாங்க. இதுல தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதாக அறிவிச்சிருந்தாங்க. அப்போதிலிருந்தே 11 முன்பதிவில்லாத பெட்டிகளும் 3 முன்பதிவு செய்த பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட்டு வந்தது. மொத்தமாக 14 பெட்டிகளுடன். அதுல தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. IRS வகையிலான பெட்டிகளிலிருந்து CBC வகையிலான பெட்டிகளாக மாற்றப்படுவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த மாற்றத்தோட அறிவிப்புல பாத்தீங்கன்னா 9 முன்பதிவில்லாத பெட்டிகளிலிருந்து 4 பெட்டிகளை குறைத்துவிட்டு அதற்கு பதிலாக ஸ்லீப்பர் பெட்டிகளை இணைக்கப் போவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அவங்க வெளியிட்டிருந்த புதிய அறிவிப்பின்படி 5 முன்பதிவில்லாத பெட்டிகளும் 6 ஸ்லீப்பர் பெட்டிகளும் ஒரு 3 டயர் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 14 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பை தற்போது தெற்கு ரயில்வே ரத்து செய்துவிட்டது. தற்போது உள்ள அதே பெட்டி முறையிலேயே தொடரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு AC 2 tier, 2 sleeper, 9 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 14 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. தற்போது CBC coupling வகையிலான பெட்டிகள் இணைக்கப்படாது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ரயிலை LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றுவதற்கு ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கும் நிலையில் இந்த ரயிலுக்கு மிக விரைவில் LHB வகையிலான பெட்டிகள் வழங்கப்பட உள்ளதாக ஒரு தகவலானது தற்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த கொல்லம் செங்கோட்டை வழித்தடத்தில் தற்போது ட்ரிவாந்திரம் தாம்பரம் இடையே இயக்கப்படும் ஏசி சிறப்பு ரயில் மட்டுமே LHB வகையிலான பெட்டிகளுடன் இயக்கப்படுகின்றது. மீதமுள்ள எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ஆகட்டும், மதுரை குருவாயூர், சென்னை எக்மோர் கொல்லம் போன்ற ரயில்கள் ஐசி பெட்டிகளை கொண்டுதான் இயக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே இந்த மதுரை செங்கோட்டை வழித்தடம் என்பது அதிக பயணிகளை கையாளக்கூடிய ஒரு வழித்தடம். இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய ரயில்களுக்கு பெட்டிகளை கூடுதலாக இணைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான் முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்நிலையில தான் கூடுதலாக பெட்டிகளை இணைக்க வேண்டும், பெட்டிகளை குறைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து முன் வச்சாங்க. அதன் அடிப்படையில் பெட்டிகள் குறைக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பு தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே கோடை காலத்தை முன்னிட்டு சம்மர் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸை மதுரையிலிருந்து ஜோத்பூருக்கும் சென்னையிலிருந்து ஜோத்பூருக்கும் இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. முதல் ரயிலாக train number 06067 06068 Madurai Bhagat Ki Kothi Madurai super fast special, ஜோத்பூரின் பகத் கி கோத்தி ரயில் நிலையம் வரை இந்த சிறப்பு ரயில் ஒரே ஒரு சேவை மட்டும் இயக்கப்பட உள்ளது. மதுரையிலிருந்து ஏப்ரல் 14 திங்கட்கிழமை காலை 10:45 மணிக்கு மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ஏசி சிறப்பு ரயிலானது சென்னை எழும்பூருக்கு மாலை 6:35 மணிக்கு சென்று 6:50 மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக ஜோத்பூரின் பகத் கி கோத்திக்கு புதன்கிழமை மதியம் 12:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பகத் கி கோத்தியிலிருந்து ஏப்ரல் 17 வியாழக்கிழமை காலை 5:30 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் வெள்ளிக்கிழமை இரவு 11:05 மணிக்கு சென்னை எழும்பூருக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக சென்னை எழும்பூரிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு 11:20 மணிக்கு புறப்பட்டு மதுரைக்கு சனிக்கிழமை காலை 8:30 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எழும்பூர், கூடூர், விஜயவாடா, பலார்ஷா, புசவல், உத்னா, வதோதரா, பில்தி, சம்தாரி ஜங்ஷன் வழியாக இந்த சிறப்பு ரயில் ஜோத்பூரின் பகத் கி கோத்தி வரை செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இது முழுவதும் ஏசி வகையிலான சிறப்பு ரயிலாகும். 12 ஏசி 3 டயர் பெட்டிகளும் 6 ஏசி 3 டயர் எக்கனாமி பெட்டிகளும் 2 ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயில். ஸ்லீப்பர் பெட்டிகளோ அன்ரிசர்வ் பெட்டிகளோ இந்த ரயிலில் கிடையாது. இரண்டாவதாக train number 06057 06058 Chennai central Bhagat Ki Kothi special. இந்த சிறப்பு ரயிலும் ஒரே ஒரு சேவை மட்டுமே இயக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலிலிருந்து ஏப்ரல் 13 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 7:45 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பகத் கி கோத்திக்கு செவ்வாய்க்கிழமை மதியம் 12:30 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் பகத் கி கோத்தியிலிருந்து ஏப்ரல் 16 புதன்கிழமை காலை 5:30 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு வெள்ளிக்கிழமை இரவு 11:15 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி 2 டயர், 2 ஏசி 3 டயர், 16 ஸ்லீப்பர், 2 SLRD சேர்த்து 21 பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து கூடூர், விஜயவாடா, பலார்ஷா, வார்தா, அகோலா, புசவல், உத்னா, வடோதரா, பில்தி, சம்தாரி ஜங்ஷன் வழியாக இந்த சிறப்பு ரயில் ஜோத்பூரின் பகத் கி கோத்தி வரை செல்லும். இந்த இரண்டு சிறப்பு ரயில்களான மதுரை பகத் கி கோத்தி மற்றும் சென்னை சென்ட்ரல் பகத் கி கோத்தி இந்த இரண்டு சிறப்பு ரயில்களுமே ஒரே நேரத்தில் தான் இயக்கப்பட இருக்குது, வெவ்வேறு நாட்கள்ல. தொடர் கோடைகால விடுமுறை முன்னிட்டு ராஜஸ்தான் மாநிலத்திற்கு இந்த சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே சென்னை சென்ட்ரல் இருந்து பகத் கி கோத்தி, கோயம்புத்தூர்ல இருந்து பகத் கி கோத்தி, ஈரோடுல இருந்து கோவா, மும்பை வழியா பார்மீர் அப்படின்னு 3 ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ரன் பண்றாங்க. அது போக அடிஷனலா ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ரன் பண்றாங்க ராஜஸ்தானுக்கு. இந்த வழித்தடங்களில் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.